மரணம் என்கிற சொல்லை கேட்டாலே மனிதர்களுக்கு அச்சம் வந்து விடுகிறது. அதனால்தான் ஒருவர் இறந்து விட்டார் என்று கூட சொல்லாமல் இயற்கை எய்தினார், இறைவனடி சேர்ந்தார், காலமாகிவிட்டார் என்று அதை மழுப்பலாக நாம் வெளியே தெரிவிக்கின்றோம். மரணச் செய்தி ஒவ்வொன்றையும் கேட்கிற போது நம்மை அறியாமல் நமக்கு ஒரு நடுக்கம் ஏற்படுகிறது. சற்று வயோதிகத்தை நெருங்குபவர்களாக இருந்தால் தன்னோடு படித்தவர்கள், பணியாற்றியவர்கள் மரணம் அடைவதை கேட்கிற போது அவர்களுக்கு வந்த ஒரு நினைவூட்டாக அதை கருதி கொள்கிறார்கள். சில வீடுகளில் இரவு நேரங்களில் மரணம் என்கின்ற சொல்லையோ பாம்பு என்கிற சொல்லையோ உச்சரிப்பதற்கு கூட அனுமதி இல்லை. இருட்டு, பேய், மரணம் ஆகிய அனைத்தையும் நாம் தொடர்பு படுத்தி பார்க்கிறோம். மரணம் என்பது ஒரே நொடியில் நிகழ்வது இல்லை, அது ஒவ்வொரு நொடியிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை தமிழ் இலக்கியமான குண்டலகேசி தெரிவிக்கின்றது. அழைப்பிதழில் நான் பேசுவதாக இருந்த தலைப்பு எண்ணி துணிக என்பது. என்னையே கேட்காமல் எண்ணி துணிந்ததால் இந்த தலைப்பை திரு முருகன் அவர்கள் கொடுத்திருக்கின்றார். எனவே தலைப்பு மாறி போனது என்று இங்கே வந்திருப்பவர்கள் சந்தேகப்பட வேண்டிய அவசியமில்லை. நான் கொடுத்த தலைப்பு மரணமிலா பெருவாழ்வு என்பதுதான். எனக்கு முன்பு பேசிய நண்பர் சுந்தர ஆவுடையப்பன் அவர்கள் பிறப்பின் பல்வேறு அகல நீளங்களை ஆழமாக அலசினார். பிறப்பு எப்படி நிகழ்கிறது, எது பிறப்பு, பிறப்புக்குள் இருக்கின்ற நுட்பங்கள் ஆகியவற்றை அவர் இங்கே தெளிவுபடுத்தினார். மரணமில்லா பெருவாழ்வு என்பது குறித்து நான் இங்கே உங்களோடு பேசவிருக்கின்றேன். மரணம் என்கிற சொல்லை கேட்டாலே மனிதர்களுக்கு அச்சம் வந்து விடுகிறது. அதனால்தான் ஒருவர் இறந்து விட்டார் என்று கூட சொல்லாமல் இயற்கை எய்தினார், இறைவனடி சேர்ந்தார், காலமாகிவிட்டார் என்று அதை மழுப்பலாக நாம் வெளியே தெரிவிக்கின்றோம்.
மரணச் செய்தி ஒவ்வொன்றையும் கேட்கிற போது நம்மை அறியாமல் நமக்கு ஒரு நடுக்கம் ஏற்படுகிறது. சற்று வயோதிகத்தை நெருங்குபவர்களாக இருந்தால் தன்னோடு படித்தவர்கள், பணியாற்றியவர்கள் மரணம் அடைவதை கேட்கிற போது அவர்களுக்கு வந்த ஒரு நினைவூட்டாக அதை கருதி கொள்கிறார்கள். சில வீடுகளில் இரவு நேரங்களில் மரணம் என்கின்ற சொல்லையோ பாம்பு என்கிற சொல்லையோ உச்சரிப்பதற்கு கூட அனுமதி இல்லை. இருட்டு, பேய், மரணம் ஆகிய அனைத்தையும் நாம் தொடர்பு படுத்தி பார்க்கிறோம். மரணம் என்பது ஒரே நொடியில் நிகழ்வது இல்லை, அது ஒவ்வொரு நொடியிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை தமிழ் இலக்கியமான குண்டலகேசி தெரிவிக்கின்றது. பாளையான் தன்மை செத்தும், பாலனான் தன்மை செத்தும், காளையாய் தன்மை செத்தும், காமுறு இளமை செத்தும், மேலுமின் இயல்பு முன்பே மேல் வரும் மூப்புமாகி நாளும் நாள் சாகின்றாமல் நமக்கு நாம் அழாததென்னே என்பதுதான் அந்த பாடல். நாம் குழந்தை பருவத்திலிருந்து சிறுவர் பருவத்தை அடைகிற போது சற்று செத்து போய் விடுகிறோம். சிறுவரிலிருந்து இளைஞனாக ஆகிற போது சிறிது செத்து விடுகிறோம். இப்படி ஒவ்வொரு பருவத்திலும் நாம் செத்துக்கொண்டே இருக்கிறோமே, நாம் நமக்காக அழாமல் அடுத்தவர்கள் மரணத்திற்காக அழுகிறோமே, அது ஏன் என்கிற கேள்வியை குண்டலகேசி முன்வைக்கிறது. உளவியல் ரீதியாக மரணத்தை கண்டு நாம் ஏன் அச்சுகிறோம் என்பதற்கான விடை ஒன்று இருக்கிறது. ஒருவர் இறந்து போகிற போது நாம் ஏன் வருத்தப்படுகிறோம், ஏன் கண்ணீர் சிந்துகிறோம்? ஒரே ஒரு விடைதான், நமக்குள்ளும் கொஞ்சம் செத்து போய் விடுகிறது. நமக்குள் இருக்கின்ற அவர்கள் இறந்து போய் விடுகிறார்கள். நாம் பழகிய நாட்கள், பகிர்ந்து கொண்ட உணர்வுகள் ஆகியவை நினைவுக்கு வருகிற போது அவற்றை இழந்ததைப் போல நாம் உணர்கிறோம். அந்த உணர்வுதான் நமக்குள் உளவியல் ரீதியாக ஏற்படுத்துகிற ஒரு வருத்தத்திற்கு காரணமாக இருக்கிறது. ஓர் எழுத்தாளர் சொன்னார், மனிதர்கள் யாராவது செத்து போகிற செய்தியை கேட்டால் முதலில் சற்று மகிழ்ச்சி கூட அடைகிறார்கள். நல்ல வேளை நாம் செத்து போகவில்லை என்பதுதான் அதற்கான காரணம் என்று குறிப்பிடுகிறார். எனக்கு முதல் முதல் அறிமுகமானது என் தாத்தாவின் மரணம். தாத்தா 90 வயதை கடந்தவர். எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பார். எங்களுக்கு விடுகதைகள் எல்லாம் சொல்லுவார், அன்பாக பேசுவார். முற்றத்திலேயே அவருடைய இருத்தல் இனிமையானதாக இருக்கும்.
திடீரென அவருடைய உடல் ஒடுங்க ஆரம்பித்தது. சிறிது சிறிதாக சுருங்க ஆரம்பித்தார். அவருடைய பிரக்னை போனது. வாயிலே இளநீர் ஊற்றுகிற போது அவர் உயிர் பிரிந்தது. எனக்கு அப்போது 3 வயது. அந்த மரணத்தை பற்றி எனக்கு எதுவும் தெரியவில்லை. ஆனால் வீடு முழுவதும் உறவினர்கள் வந்தார்கள். அவர்கள் தேம்பி தேம்பி அழுதார்கள். அவர்கள் அழுவதுதான் எனக்கு மிகவும் பாவமாக இருந்தது. அதற்கு பிறகு ஈமச்சடங்குகள் எல்லாம் முடிந்த பிறகு என் சகோதரர் இங்கே வந்திருக்கிறார். அவர் சொன்னார், இனி தாத்தாவை உயிருடன் நாம் பார்க்க முடியாது, இனிமேல் தாத்தாவை பார்க்கவே முடியாது என்று சொன்னார். அப்போதுதான் மரணம் என்றால் என்ன என்பதும் அது ஏற்படுத்திய வெறுமை என்பது என்ன என்பதும் எனக்கு புரிந்தது. அதுதான் நான் முதலில் சந்தித்த மரணம். அதற்கு பிறகு வரிசையாக மரணங்களை நான் சந்தித்தேன். வயதானவர்கள் பலர் இறந்து போவதையும், இளைஞர்கள் சிலர் தற்கொலை செய்வதையும், சிலர் தடுமாறி சென்று கிணற்றில் விழுந்து இறப்பதையும் நான் பார்த்து பார்த்து மரணம் என்பது எப்படி என்பதை புரிந்து கொண்டேன். ஒவ்வொரு மரணத்தின் போதும் நான் மரணம் அடைபவர்கள் என்ன துன்பம் அடைந்தார்களோ அதை விட அவரை சார்ந்து நெருக்கமாக இருப்பவர்கள் அதிகமாக துன்பம் அடைகிறார்கள் என்பதை நான் கண்டுகொண்டேன். மற்றவர்களெல்லாம் அந்த வீட்டை விட்டு சென்றுவிட தொடர்புடையவர்கள் மட்டும் அழுது கொண்டே இருப்பதையும் துயரப்பட்டு கொண்டே இருப்பதையும் நான் பார்த்தேன். அவர்கள்தான் ஆறுதல் பெற வேண்டியவர்கள். அவர்களைத்தான் இந்த மரணம் அதிகம் பாதித்திருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டேன். திருமூலர் கூறுவதைப் போல மரணம் ஒன்று நிகழ்ந்தால் ஒப்புக்கு வந்து பார்த்துவிட்டு சிறிது நேரம் முகத்தை உம்மொன்று வைத்துக் கொண்டு பிறகு அங்கிருந்து பிரிந்து செல்பவர்கள் தான் அதிகம். ஒருவர் இறந்து விட்டால் தலையை காண்பிப்பது சாங்கியம் என்கின்ற நிலையில் அவர்கள் வந்து தன்னுடைய வருகையை பதிவு செய்து கொண்டு என்று செல்கிறார்கள் என்பதை திருமூலர் குறிப்பிடுகிறார். சீர்க்கை விளைந்தது செய்வினை முட்டிற்று, யாக்கை பிரிந்தது அலகு பழுத்தது, மூக்கினில் கை வைத்து மூடிட்டு கொண்டு போய் காக்கைக்கு உண்பலி காட்டியவாறே என்பது திருமூலர் குறிப்பிடுகின்ற அந்த பாடல். காக்கைக்கு அந்த படையலெல்லாம் முடிந்த பிறகு எல்லாவற்றையும் நாம் மறந்து விடுகிறோம் என்பதை திருமூலர் குறிப்பிடுகிறார். இந்த உளவியல் ரீதியாக நான் குறிப்பிட்டதைப் போல நம்முடைய பாதிப்பு என்பது எப்படி ஏற்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கிற போது நாம் அனைவருமே மரணம் என்கின்ற ஒன்றிற்கு சற்று பயந்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த கேள்வி மனிதனுக்கு எப்போது பகுத்தறிவு, திரு சுந்தராவுடைப்பன் சொன்னாரே, அந்த பகுத்தறிவு ஏற்பட்டதோ அப்போதிலிருந்து அவனை குடைய ஆரம்பிக்கின்ற இருத்தல் ரீதியான கேள்வியாக இருக்கிறது. விலங்குகள் மரணத்தை கண்டு பயப்படுவதில்லை. நீங்கள் பார்க்கலாம் தொலைக்காட்சியிலே பல நீண்ட கொக்குகள் மேய்ந்து கொண்டிருக்கிற போது திடீரென்று எங்கிருந்தோ வருகிற ஒரு நரி ஒரு கொக்கை பிடித்து செல்வதையும் சிறிது நேரத்தில் அங்கே சலசலப்பு ஏற்படுவதையும் அதற்கு பிறகு மீதம் இருக்கிற கொக்குகள் சகஜமாக உண்பதையும் நாம் பார்க்கலாம். மரணத்தை மற்ற உயிர்கள் எல்லாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்கின்றன. ஒரு கட்டத்தில் போராடுவதை கூட அவை விட்டுவிட்டு தங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து விடுகின்றன. ஆனால் மனிதன் தன்னுடைய பகுத்தறிவின் காரணமாக மரணம் என்பது கண்டு பயப்படுவது மட்டுமில்லாமல் மரணத்திற்கு பிறகு தன்னுடைய வாழ்க்கை என்ன ஆகிறது என்று யோசித்துக் கொண்டே இருக்கிறான். அவனுக்கு ஓர் ஆறுதல் தேவைப்படுகிறது. மரணத்திற்கு பிறகும் வாழ்க்கை நீடிக்கும், அது வேறோர் உடலை தேடும், ஆன்மா அழிவதில்லை என்கிற ஆறுதல்கள் எல்லாம் அவனுக்கு மிகப்பெரிய இளைப்பாறுதலையும் நிம்மதி பெருமூச்சையும் கொடுப்பதாக இருக்கிறது.